புது புது ஹீரோயின் வரும்போது பழைய ஹீரோயின்கள் கொஞ்சம் வந்து மார்க்கெட் போகாது. இவங்களுக்கு வந்து ஹீரோக்களுக்கு வந்து ரொம்ப பழசு தானே இவங்க, இப்போ புதுசு புது ஹீரோயின் கூட நடிக்கலாம் அப்படின்னு இவங்களை வந்து ஓரம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே ஓரம் கொஞ்சம் இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கும் போது காலிலேருந்து வீட்டில் போனாங்கன்னா இந்த அங்கே ஒரு ஷூட்டிங், அங்கே ஒரு ஷூட்டிங், அப்படியே ஒரு நைட் 10 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு பிஸியாக நடிச்சிட்டு இருந்தவங்க, இப்படி ஃபுல்லாக பிஸியாக நடிச்சிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒன்றுமே இல்லாமல் வீட்டில் உட்காரும்போது உங்களுக்கு அந்த வெறுமை இருக்குல்ல, அந்த தனிமை வெறுமை எல்லாமே. ஒரு கணவர் வேறு இறந்துட்டார், குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, அதை வந்து அது ஒரு சொத்து இல்லை அது இல்லைங்கிற அவங்களுக்கு இது இல்லை, அந்த தனிமை இருக்குல்ல, அந்த தனிமை வெறுமை தான் அவங்களை வந்து ஒரு மாதிரியாக பாதிக்க ஆரம்பிச்சது. அதே ஆனாலும் கூட அந்த தனிமை இருக்கு இல்லையா, அந்த தனிமை அது ஒரு கொள்ளுது.
ஆனா பணம்லாம் இருக்கு.
படம்லாம் இருக்குது. கணவர் இல்லாதப்போ கணவர் ஒரு தனக்குன்னு ஒரு துணை இருக்கு இல்லையா, அது ஒரு துணை இருக்கும்போது மிகப்பெரிய பலம் அது. அது கணவருங்கிற ஒரு பலமான துணை, மகள் அவளை உருவாக்கணும், இதெல்லாம் இருக்கும்போது வெற்றிடமாக இருக்குது. லைஃபே அப்படி வெற்றிடமாக இருக்கும்போது இந்த மாதிரி எல்லோருக்கும் வரக்கூடிய அந்த மன உளைச்சல் இந்த மாதிரி. ஆனாலும் கூட மாதத்துக்கு ஒரு முறை மீட் பண்ணுவாங்க. மாதத்துக்கு ஒரு முறை மீட் பண்ணி சரக்கு போட்டு எப்படி எப்படி இருக்க அது இது ஊர் உலக விஷயமெல்லாம் கொஞ்சம் பேசிக்குவாங்க. என்னென்னா உங்கள் ரிலாக்ஸேஷன் இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது டெய்லி ஃபோனில் பேசி இது பண்ணி இவங்களை கலாய்ச்சி கலாய்ச்சி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு அந்த ரிலாக்ஸேஷன் வந்து பழைய ஹீரோக்கள் கூட நீங்கள் மறுபடியும் பேச முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
90கள் காலகட்டத்தில் பிரபலமா இருந்த பல கதாநாயகிகள்ல ரொம்ப முக்கியமான கதாநாயகி பானுப்பிரியா. தமிழ்ல மட்டும் இல்லாமல் தெலுங்குலையுமே அவங்க நல்ல ஃபேமஸான ஒரு ஆமா, நாட்டாமை படத்தை தெலுங்குல ரீமேக் பண்ணப்ப இங்க குஷ்பு நடிச்ச கேரக்டர்ல அவங்க தான் தெலுங்குல வந்து பண்ணியிருப்பாங்க.
தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
அந்த அளவுக்கு ஒரு ஃபெமிலியரா இருந்த ஒரு நடிகை இப்போ கூட சமீபத்துன்னு சொல்ல முடியாது, சில வருடங்களுக்கு முன்னாடி கடைக்குட்டி சிங்கம் படத்துலையுமே ஒரு கேரக்டர் வந்து நடிச்சிருந்தாங்க.
ஆமாம்
ஆனா தற்பொழுது வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காங்கன்னு ஒரு செய்தி கேள்விப்பட முடியுது. அந்த செய்தி உண்மையா சார்?
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
என்னாச்சு?
அதாவது உங்கள் பீக்கில் இருக்கும்போது நல்ல பீக்கில் இருந்தாங்க. ஒரு ஏறக்குறைய ஒரு 300 படங்களுக்கு 200 படம் கிட்ட நடிச்சிருப்பாங்க ஹீரோயினாக. அவங்க பண்ண படம் எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள். ஏன்னா சில நான் சத்யராஜுக்கும் அவருக்குமான கெமிஸ்ட்ரி சூப்பராக இருக்கும். அவருடைய அவங்க பண்ண படங்கள்.
பாக்யராஜ்,
ஆமாம், பாக்கியராஜ் இல்லை, சத்யராஜ் கூட ஒரு கெமிஸ்ட்ரி. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த சில படங்கள் வந்து அந்த மாதிரி பேர் சொல்லும், இந்த தெற்கு தெரு மச்சான். ஏன்னா உயரம் இருக்கு இல்லையா, ரெண்டு பேருக்கான அந்த உயரங்கள்லாம் பார்க்கும்போது அந்த கேரக்டர் இவங்களுடைய பண்ணுற லொல்லு இதெல்லாமே அதை ஈஸியாக இவங்களும் கொஞ்சம் ஒரு பிரம்மான் படம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு சைதை தமிழரசின்னு வந்து நடிச்சிருப்பாங்க. டாய் நான் தாண்டா சைதை தமிழரசி அப்படின்னு ஒரு ஒரு பஜாரித்தனமாக அவன பேச்செல்லாம் இருக்கும். அந்த அளவுக்குலாம் பண்ணியிருப்பாங்க. விஜயகாந்த் கூடலாம் நிறைய பண்ணியிருப்பாங்க.
சத்ரியன்.
சத்திரியன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் இருக்கும். இது இந்த மாதிரி ஒரு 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 கண்ணாலே அந்த நடிப்பு வெளிப்படுத்திடுவோம். அந்த அளவுக்கு அழகான நடிப்பு. ஒரு அவங்க வந்து டான்ஸரும் கூட நல்ல, ஆமாம், டான்ஸருங்களா நல்லா ஒரு டான்ஸிங் நல்லா தெரியும். அதனால தான் உங்களுக்கு மாலையில் யாரோ ஒரு சாங் பார்த்தீங்கன்னா எந்த ஹீரோயினுக்கும் அந்த ஒரு எந்த இதுவும் இல்லாமல் அந்த ரொம்ப ஒரு சோலோவான ஒரு பாட்டு, ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு பாட்டு அது பின்னிருப்பார்.
ஆமா. இசைஞானி பின்னிருப்பாரு.
அந்த சீனும் பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன், அது அந்த டைரக்ட் இவர் வந்து டிஓபி வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பார்.
முக்கியமா அந்த லொகேஷன் சார்.
அதை வந்து யாருமே மற்றவங்க பார்த்தீங்கன்னா ஆசை அதிகம் வச்சுன்னு வைக்கும்போது பல பல பேர் வந்து இடையில டான்ஸ் ஆடி கீடி வேறு மாதிரி கலக்க வேண்டிய இது வந்து அப்படி பண்ணவே இல்லை. சோலோவாக அப்படியே வந்திருக்கும். அந்த மாதிரி சோலோவாக நிறைய பண்ணியிருப்பாங்க.
அந்த அளவுக்கு கொடி கட்டி பறந்தவங்க.
கொடி கட்டி பிறந்தவங்க அவங்க நல்ல பீக்கில் இருந்தாங்க.
இப்ப என்ன ஆச்சு சார்?
அதுக்கு பிறகு வந்து சினிமாலேருந்து என்ன வந்து உங்களுக்கு புது புது ஹீரோயின் வரும்போது பழைய ஹீரோயின்கள் கொஞ்சம் வந்து மார்க்கெட் போகாது. இவங்களுக்கு வந்து ஹீரோக்களுக்கு வந்து ரொம்ப பழசு தானே இவங்க, இப்போ புதுசு புது ஹீரோயின் கூட நடிக்கலாம் அப்படின்னு இவங்களை வந்து ஓரம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே ஓரம் கொஞ்சம் இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கும்போது சீரியலில் நடிக்க ஆரம்பித்தாங்க. சீரியல்களை அப்புறம் இதில் ஏவிஎம் ஒன்று தயாரித்த வாழ்க்கைன்னு ஒரு சீரியல் நல்ல செமையாக போனது.
ம்.
அந்த சீரியல் நல்ல இதெல்லாம் இருந்துச்சு.
ம்.
அந்த ஏவிஎம்முக்குள்ளே நடிச்சு எடுத்தாங்க அதை. அது ஒரு வருஷம் 2 வருஷம் போச்சுன்னு நினைக்கிறேன். இதில் சன் டிவியில் இதில் வந்துச்சு. அந்த நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதுக்கு பிறகு சில இது நடிச்சுட்டு அதுக்கு பிறகு அவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவருடைய ஃபாரினில் இதாகிட்டாங்க. யூஎஸில் போயிட்டு இதில் நம்ம அமெரிக்காவில் எங்கேயும் போய் செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆகிட்டு வாழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்தது. அது நல்ல இதாக இருக்கும்போது அவங்க கணவர் ஒரு நாள் திடீர்னு இறந்துட்டார் மாரடைப்பில். ஏன்னா இவங்களுக்கு வந்து சம்பாரித்த சொத்து எல்லாமே இருந்தது நிறையா. கணவரும் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தார். அவருடைய தம்பி ஒருத்தர் இருந்தார், அவரும் வந்து நடிக்க வந்தார். அவங்க தங்கச்சி ஒருத்தனை வந்து நடிக்க வந்தாங்க. அவங்க தான் நீங்கள் கரகாட்ட இதை செண்பகமே செண்பகமே அந்த பாட்டில் வருவாங்க பாரு, அவங்க தங்கச்சி.
ம். எங்க ஊரு பாட்டுக்காரன்.
ஆமாம், எங்கள் ஊர் பாட்டுக்காரன் ஹீரோயின் தான் அவங்க தங்கச்சி அவங்க.
அப்படியா?
ஆமாம், அவங்களும் ஒரு நல்ல சூப்பராக நல்லா ஒரு சில ஹிந்தியில் நடித்தாங்க, தமிழ்லாம் நடித்தாங்க, நல்ல பேர் வாங்கினாங்க. இவங்க தம்பி ஒரு படம் பண்ணார், அது பெருசாக போகல. ஆனால் இவங்க ஒரு சில படங்கள் 1-2 படம் எடுத்தாங்க. கட்டளைன்னு நினைக்கிறேன். அவர் விஜயகாந்த் இவரும் சத்யராஜ் அவர் நடித்தாங்க. விஜயகாந்த் வச்சு ஒரு படம் பண்ணாங்க, இவங்க நடித்து கொடுத்தாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் சம்பளம் ரொம்ப குறைவாக வாங்கிட்டு ஹீரோயினாக அவங்களுக்காக நடித்து கொடுத்தாங்க. சிறையோ ஏதோ ஒரு படம் பண்ணாங்க. அதை வந்து சிறையில் வேறு ஒரு படம் இவரை விஜயகாந்த் வச்சு ஒரு தயாரித்தாங்க. அவங்க தான் ஜோடி. அதே மாதிரி சத்யராஜ் வச்சு ஒரு படம் பண்ணாங்க, அதுவும் அவங்க வந்து ஜோடி. அதை வந்து அவங்க கொஞ்சம் குறைவான சம்பளம் வாங்கிட்டு நடித்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த படங்கள் பெருசாக போச்சா என்னன்னு தெரில. அவருடைய தம்பி தான் தயாரித்தார். தயாரிப்புன்னு அவங்க தம்பி பேர்லாம் எடுக்கப்பட்டது. இவங்க சம்பாதிச்ச பணம்லாம் பெரும்பாலும் அவங்க தம்பி, இவங்க அவங்க தங்கச்சி எல்லாருக்கிட்டையும் இருந்திருக்கும். இவங்க வந்து கல்யாணம் ஆகிட்டு அங்கே போயிட்ட பிறகு திடீர்னு அவருடைய கணவருடைய இறப்பு இருக்கு இல்லையா, இறந்த பிறகு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக cinema அவங்கள நீங்கள் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸி அவங்க.
காலிலேருந்து வீட்டில் போனாங்கன்னா இந்த அங்கே ஒரு ஷூட்டிங், அங்கே ஒரு ஷூட்டிங், அப்படியே ஒரு நைட் 10 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு பிஸியாக நடிச்சிட்டு இருந்தவங்க. இப்படி ஃபுல்லாக பிஸியாக நடிச்சிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒன்றுமே இல்லாமல் வீட்டில் உட்காரும்போது உங்களுக்கு அந்த ஒரு அந்த வெறுமை இருக்குல்ல, அந்த தனிமை வெறுமை எல்லாமே. ஒரு கணவர் வேறு இறந்துட்டார், குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது. அதை வந்து அது ஒரு சொத்து இல்லை அது இல்லைங்கிற அவங்களுக்கு இது இல்லை, அந்த தனிமை இருக்குல்ல, அந்த தனிமை வெறுமை தான் அவங்களை வந்து ஒரு மாதிரியாக பாதிக்க ஆரம்பிச்சது. அது இடையில 1-2 படம் பண்ண மகளிர் மட்டும் அப்படின்னு பண்ணாங்க. அதுக்கு பிறகு கடைக்குட்டி சிங்கம் இதெல்லாம் பண்ணாங்க. அது சின்ன கேரக்டர் தான். ஒரு ஹீரோயினாக நீங்கள் வந்து பயங்கர பிஸியாக இருந்துட்டு ஒன்றுமில்லாம சும்மா ஒரு 4 நாள் நடிப்பு தான் அது. 4 நாள்னா ஒரே நாளில் எடுத்துருவாங்க இவங்க போயிட்டு அந்த ஷூட்டிங் அந்தந்த சீன் பேட்ச் பேட்ச் வச்சு எடுத்துருவாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து இது இல்லாமல் போயிடும். நான் ஒரு முறை ஜெய்சங்கர் பற்றி சொல்லும்போது சொன்னேன் இல்லையா, ஷூட்டிங் இருந்தால் சொல்லுப்பா, இல்லைன்னா வீட்டில் குடிச்சே நான் செத்து போயிடுவேன் போல் இருக்கு அப்படிம்பார். ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லைன்னா வெளியே வர முடியாது. வெளியே வந்தீங்கன்னா துக்கம் விசாரிப்பாங்க, ஏன் இப்போது நடிக்கலை நீங்கள், என்ன உங்களுக்கு வயசாச்சா, உங்களுக்கு படம் வாய்ப்பு இல்லையா, இந்த மாதிரி கேட்குற கேள்விகள்லாம் பதில் சொல்ல முடியாது. அதனாலே சில நடிகர்கள் நடிகைகள் நைட்டில் தான் வெளியே வருவாங்க. ஏதாச்சும் ஷாப்பிங் போகணும், கடைக்கு போகணும் அப்படின்னா நைட்டில் தான் வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச கார்வண்ணன் ஒரு டைரக்டர் இருந்தார், பார்த்துருப்பீங்க நீங்கள், பாலம்லாம் படம் எடுத்தார். அவர் வந்து மாம்பழத்தில் தான் இருப்பார். நைட் சாப்பிட போகும்போது நைட் 10 மணிக்கு தான் வெளியே வருவார் சாப்பிட போகும்போது. ஏன்னா என்ன சார் அடுத்த படம் நீங்கள் டைரக்ஷன் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு வார்த்தை கேட்டாலும் அது வந்து இவங்க வந்து அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறது பதில், வாய்ப்பு வரலன்னு சொல்கிறதா, இல்லை இப்போ எனக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொல்கிறதா, அது இந்த மாதிரியெல்லாம் நிறைய நெருக்கடிகள் டைரக்டர் ஹீரோயினுக்கு ஹீரோவுக்கெல்லாம் வரும். ஒரு கட்டத்தில் நீங்கள் படம் இல்லாமல் வீட்டில் சும்மா உட்காந்தா. ஏன்னா அந்த காலகட்டங்கள் வந்து 90 காலகட்டம், அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீங்கள் நல்ல பீக்கில் இருந்து இதாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு நீங்கள் இது வருது வேறு, அந்த டிவி வந்துடுது, இது வந்துடுது, எல்லாம் வந்த பிறகு கூட உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஆனாலும் கூட பரபரப்பாக பிஸியாக இருந்துட்டு நீங்கள் வீட்டிலே சமைக்கிறது கிடையாது. வெளியே போகிறீங்க, அங்கேயே போய் அங்கேயே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ ஆர்டர் பண்ணால் உடனே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துடுது. அப்படியே சாப்பிட்டு அடுத்தடுத்து உடைகள் மாற்றி நீங்கள் கலகலப்பாக இருந்து நடிச்சுட்டு அப்படியே இருந்துட்டு திடீர்னு கணவன் மறைவுக்கு பிறகு அந்த இதாகும்போது அந்த வெற்றிடம் வந்து அவங்களை ரொம்ப பாதித்தது.
இப்போ மனநல பாதிக்கப்பட்டாலும்
ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. ஆனாலும் கூட அந்த தனிமை இருக்கு இல்லையா, அந்த தனிமை அது ஒரு கொள்ளுது.
ஆனா பணம்லாம் இருக்கு,
படம்லாம் இருக்குது. ஆனாலும் கூட அவங்களுக்கு அந்த இல்லை படங்கள் வந்து நீங்கள் படங்கள் வந்து இப்போது இருக்கிற படங்கள்னால் நீங்கள் இப்போ இருக்கிற ஹீரோவோ இப்போ இருக்கிற ஆட்களுக்கோ பெருசாக அவங்களுக்கு தெரியாது.
படம் தான் இல்லை.
அவங்க பண்ண ஒரு சாதனை யாருக்கும் தெரியாது. இவங்க என்றைக்கு அந்த படங்கள் பார்த்துருப்பாங்க, இப்போ கரண்ட்டாக வர்ற படங்கள் பார்ப்பாங்க. இவங்களுக்குன்னு வாய்ப்புகள் சிலது வந்துச்சுன்னா அதை மறுபடியும் அந்த ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. மறுபடியும் வந்து நடிக்க ஆரம்பிக்கும் போது சில பேர் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு இதாகிடுவாங்க. இப்போ கவுண்டமணி செந்திலேங்கிறது இவங்க படம் இல்லை, ஆனாலும் கூட மாதத்துக்கு ஒரு முறை மீட் பண்ணுவாங்க. மாதத்துக்கு ஒரு முறை மீட் பண்ணி சரக்கு போட்டு எப்படி எப்படி இருக்க செந்தில், நீ எப்படி இருக்கீங்க, அது இது ஊர் உலக விஷயம்லாம் கொஞ்சம் பேசிக்குவாங்க. என்னென்னா உங்கள் ரிலாக்ஸேஷன் இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது டெய்லி ஃபோனில் பேசி இது பண்ணி இவங்களை கலாய்ச்சி கலாய்ச்சி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு அந்த ரிலாக்ஸேஷன் வந்து பழைய ஹீரோக்கள் கூட நீங்கள் மறுபடியும் பேச முடியாது. பேசலாம், அவங்க ஹீரோக்கள் மாறி இருப்பாங்க. பழைய ஹீரோக்களும் வேறு ரேஞ்சுக்கு போயிருப்பாங்க. இன்றைக்கி வந்து சத்யராஜ் வந்து அப்பாவா இதாக போயிட்டார், பிரபு அதே மாதிரி போயிட்டார். அந்த மாதிரி அவங்க அந்த செட்டு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஜெனரேஷன், இந்த ஜெனரேஷனுக்கு உங்களை தெரியணும், உங்களை வந்து எப்படி கையாள தெரியணும். இவங்களை வந்து ஒரு அம்மாவை நடிக்க வைக்கலாம், இதாக நடிக்க வைக்கலாம், அக்காவை நடிக்க வைக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ண வைக்கலாம் அப்படின்னா அவங்க வந்து மறுபடியும் ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ்.
ஓகே.
அதில் சம்பளம்லாம் அவங்க அதிகமாக எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு ரிலாக்ஸாக வந்து மறுபடியும் தொழில் பண்ணுறோம், மறுபடியும் அவர் ஒரு கடை பரபரப்பாக வச்சுட்டு நீங்கள் ஒரு கடையை சும்மா வீட்டில் உட்காரும்போது அந்த ஒரு வெறுமை இருக்கு இல்லையா, அந்த வெறுமை தான் பாதிக்கும்.
ஓகே. இப்போ அதுதான் உங்களுக்கு மனநல பாதிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை.
அந்த வெறுமை அவங்க மிக அளவுக்கு பாதித்தது. கணவர் இல்லை, கணவர் இல்லாதப்போ கணவர் ஒரு தனக்குன்னு ஒரு துணை இருக்கு இல்லையா, அது ஒரு துணை இருக்கும்போது மிகப்பெரிய பலம் அது. அது கணவருங்கிற ஒரு பலமான துணை, மகள் அவளை உருவாக்கணும், இதெல்லாம் இருக்கும்போது ஒரு ஒரு பயங்கரமான நல்ல துணை இல்லை. ஒரு துணையுடைய பாதுகாப்பு உங்களுக்கு கூட இருக்கும்போது ஒரு பலம், யானை பலம்பாங்க, அது இருக்கும். இவங்க இப்போ கூட குடும்பத்தில் இருக்காங்க, அவங்க அக்கா தங்கச்சி இருக்காங்க, தம்பியெல்லாம் இருக்காங்க. ஆனாலும் கூட உங்களுக்கு ஒரு கணவர் இல்லாத ஒரு இது வெற்றிடமாக இருக்குது. லைஃபே அப்படி வெற்றிடமாக இருக்கும்போது இந்த மாதிரி எல்லோருக்கும் வரக்கூடிய அந்த மன உளைச்சல் இந்த மாதிரி வரும். அதை அவ்வப்போது கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதை இப்போ குழந்தை வளர வளர அடுத்து அந்த குழந்தைக்கு வளர்ந்து அது ஸ்கூல் போக வர அதை பார்க்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் மறுபடியும் மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.